இது வந்து நமக்கு ஒரு 2 வருஷம் 2.5 வருஷம் வளர்ச்சி இருக்கு. பச்சை மட்டையை மேக்சிமம் வெட்டாதுக்க. அடுத்து இந்த வண்டுகள் வரும், காண்டாமிருக வண்டு, கருப்பு வண்டு, இதெல்லாம் வராம இருக்கிறதுக்கு ஒவ்வொரு மாதமும் எண்ணெய் எடுக்காத வேப்பம் புண்ணாக்கு 1/4 கிலோ அங்குசம்னு ஒரு உப்பு இருக்கு.
ஆமா,
இதுதான் அங்குசம்னு சொல்றோம். இதுவும் ஒரு வகையான சால்ட் தான். உணவே மருந்து, மருந்தே உணவு. இது செடி வளர்றதுக்கும் அனைத்து வகையான ஊட்டச்சத்து, sodium, chlorine, magnesium, sulphur, manganese எல்லா ஊட்டச்சத்துக்களும் இதுல நிறைஞ்சு. இந்த உப்பு மட்டும் போட்டா வண்டு மட்டும்தான் வராது, பழுப்பு மாறாது. இந்த அங்குசத்தை போட்டா செடிக்கு தேவையான அனைத்து உணவுகளும் இதுல இருக்கு. ரெண்டே கலந்து ஒவ்வொரு மாதமும் மட்டை இடுக்கு எல்லாம் போட்டு விட வேண்டியது. 6 மாதத்துக்கு ஒரு மட்டை இடுக்கு 1 கிலோ அடி வரைக்கும் போட்டுக்கிட்டு ஒரு ஆட்டு காய்க்கிற மரம், காய்க்காத மரம், கண்ணு மரம் எல்லாம் 3 மாதம் கழிச்சு பாருங்க. இந்த உரம் வைக்காட்டி இது பச்சை கொடுக்கும். இது தென்னைக்கு போடலாம், பாக்குக்கு போடலாம், கடலைக்கு எல்லா பயிர்களுக்கும் போடலாம். நெல்லுக்கு நல்லது, பருத்தி, கரும்பு, அதாவது உப்பு தாங்கி வளரும் பயிர்களுக்கு இதை கொடுக்கும். தென்னை விவசாயிகள் ஒரு மரத்துக்கு போட்டு செக் பண்ணுங்க. தண்ணியில உப்பு இருக்கிறவங்க பயன்படுத்தக்கூடாது.